அதிமுக முக்கிய நிர்வாகிகளோடு அக்கட்சியின் பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி முக்கிய ஆலோசனை நடத்தி வரும் நிலையில் இந்த கூட்டத்தில் செங்கோட்டையன் அவர்கள் பங்கேற்கவில்லை என்பதை நாம் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நேற்று நடந்த பாராட்டு விழாவில் செங்கோட்டையன் பங்கேற்காத நிலையில் தற்பொழுது இந்த ஆலோசனை கூட்டத்திலும் பங்கேற்காமல் உள்ளார். இது குறித்தான கூடுதல் விவரம் நமது சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி வழங்க கேட்கலாம். ஜீவபாரதி, நேற்றைய தினம் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா புகைப்படங்கள் இல்லை என கூறி கூட்டத்தை புறக்கணித்த செங்கோட்டையன் இன்றைய ஆலோசனை கூட்டத்திலும் பங்கேற்கவில்லை என்ற செய்திகள் வெளியாகியுள்ளது. அதிமுகவில் இது அடுத்த கட்ட ஒரு பிரச்சனையாகவே பார்க்கப்படுகிறது. கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
கொங்குமண்டல பகுதியில் மிக முக்கியமான திட்டங்கள் ஒன்றான அத்திக்கடவு அவிநாசி திட்டமானது இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு அதிமுக ஆட்சி பொறுப்புக்கு வந்ததன் பிறகாக ஒரு மிக முக்கியமான திட்டமாக அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன் தொடர்ச்சியாக பல்வேறு கட்ட பணிகள் நடைபெற்று வந்த நிலையில தற்போது திமுக ஆட்சி காலகட்டத்தில் தான் வந்து அதற்கான ஒரு தொடக்கம் தொடக்க விழா அப்படிங்கிறது கடந்த சில மாதங்களுக்கு முன்பு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து தொடங்கி வச்சிருந்தாரு. இந்த நிலையில இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டமானது வந்து தொடங்கி தற்போது அதற்கு விவசாயிகள் பயணிக்கக்கூடிய ஒரு விஷயமா மாறினதுக்கு மிக முக்கியமான காரணம் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தான். அவருக்கு வந்து ஒரு பாராட்டு விழா நடத்த வேண்டும் என்பதற்காக அத்தகைய ஒரு பாராட்டு விழாவானது நேற்றைய தினம் கோவை மாவட்டம் அன்னூர் பகுதியில் வந்து நடைபெற்றிருந்துச்சு. அந்த விழாவில் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய புகைப்படங்கள் மட்டுமே இடம்பெற்றிருந்ததாகவும், குறிப்பிட்டு அதிமுகவை உருவாக்கிய எம்ஜிஆர் மற்றும் அதை வழிநடத்திய ஜெயலலிதா அவர்களுடைய புகைப்படங்கள் இல்லை என்பதை சுட்டிக்காட்டி நான் வந்து அதில் பங்கேற்கவில்லை அப்படிங்கிற அந்த ஒரு மிக முக்கியமான பேட்டியை திரு செங்கோட்டையன் அவர்கள் இன்று காலை வந்து அளித்திருந்தார். அதுல குறிப்பிட்ட இரண்டு மூ இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாகவே வந்து தொடர்ந்து இந்த இந்த நிகழ்ச்சியினுடைய அந்த இன்விடேஷன்ல புகைப்படங்கள் இல்லை.